எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம இந்த வீடியோல எவ்வளவு சிம்பிளா பிள்ளையார் பூஜையை பண்ண போறோம்னு பார்க்க போறோம். முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க, மங்கள அக்ஷதை, பஞ்சாத்திர பாத்திரத்துல ஜலம், உத்தர்ணி, உதிரி புஷ்பங்கள், படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள், மணி, ஒரு சின்ன பாத்திரம், ஒரு சொம்புல ஜலம் வச்சுண்டு அதை நாலா பக்கமும் சந்தன குங்குமம் இட்டு பூ மாவிலைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு. இப்போ அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் உத்தரணியில ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்க்கணும். அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துல எல்லாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதைய சேர்த்துடுங்கோ. இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் சாத்துங்கோ. கையில புஷ்பாட்சதைகளை வச்சுண்டு சுக்லாம்பரதரம் குட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இப்ப வலது தொடை மேல கைய வச்சுக்கோங்கோ. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் கரிஷ்யமானஸ்ய கர்மணஹ நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதோ விஷ் விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ. இப்போ புஷ்பத்தால அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகட்டாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமஹ, ஓம் ஸ்ரீ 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 மகா கணபதயே நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்ப மணி அடிச்சுட்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ. தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்ப மணி அடிச்சுட்டே கற்பூர ஹாரதி காட்டுங்கோ. ராஜாதிராஜாய பிரசஜ்ஞ சாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாங்கா மகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. கற்பூர நீராஞ்சனம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
இப்போ சங்கல்பம் பண்ணிக்கோங்கோ. கையில புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. வலது தொடை மேல கையை வச்சுக்கோங்க.
ममुपात समस्त दुरितक्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थं शुभे शोभने मुहूर्ते आद्य ब्रह्मणः द्वितीय परार्ते श्री श्वेतवराह कल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यावहारिके प्रभवादि षष्ठि संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे दक्षिणायने वर्ष ऋतौ भाद्रपदमासे शुक्लपक्षे चतुर्थ्यां शुभतिथौ स्थिरवासर चित्रानक्षत्र उपरि स्वातिनक्षत्र ब्राह्मयोग भद्राकरण एवं गुणविशेषण विशिष्टायां चतुर्थ्यां शुभतिथौ मम सह कुटुम्बस्य क्षेमस्थैर्य वीर्य विजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं समस्त मंगलावाप्त्यर्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं चिन्तित मनोरथावाप्त्यर्थं मनो वाञ्छाफलसिद्ध्यर्थं पुत्र पौत्र दौहित्राणाम् अभिवृद्ध्यर्थं श्री सिद्धिविनायक प्रसाद सिद्ध्यर्थं भाद्रपद शुक्ल चतुर्थी पुण्यकाले कल्पोक्त प्रकारेण श्री सिद्धिविनायक पूजां करिष्ये. ஒரு உத்தரணி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ.
இப்போ புஷ்பம் அக்ஷதைய கையில எடுத்துக்கோங்கோ. மஞ்ச பிள்ளையார நன்னா வேண்டிக்கோங்கோ. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா அப்படின்னு பிள்ளையார் மேல போட்டுட்டு அதுலேருந்து ரெண்டு அக்ஷதை எடுத்து சிரசுல போட்டுக்கோங்கோ. கணபதி பிரசாதம் சிரசா கிருஹ்ணாமி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மஞ்சள் பிள்ளையார வடக்கால நகர்த்தி வச்சுடுங்கோ. விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. இப்ப அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற கலசத்தை வலது கையால மூடிக்கோங்கோ.
கலசஸ்ய முகே விஷ்ணுः கண்டே ருத்ரஹ சமாஸ்ரிதாः மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா மத்யே மாத்ருகணா ஸ்மிருதாः குக்ஷௌ தூசாககரா சர்வே சப்தத்வீபா வசுந்தரா ரிக்வேதோ அத யஜுர்வேதः சாமவேதோ பதர்வணः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः ஆயாந்து தேவ பூஜார்த்தம் துரிதக்ஷயகாரகः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு மணி அடிச்சுண்டே அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க. இப்போ மணியில சந்தன குங்குமம் இட்டு மணி அடிச்சுட்டே சொல்லுங்க. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் கண்டாநாதம் கரோம் யாதோ தேவதா ஹ்வானலாஞ்சனம். இப்போ கையில புஷ்ப அக்ஷதை எடுத்துக்கோங்க. கரிஷ்யே கணநாதஸ்ய விரதம் சம்பத்கரம் சுபம் பக்தானாமிஷ்டவரதம் சர்வமங்களகாரணம். சித்தி விநாயக சுவாமினே நமஹ தியாயாமி ஆவாஹயாமி அப்படின்னு அதை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற படத்துலையும் விக்கிரகத்திலையும் சேர்த்துருங்கோ. இப்போ ஷோடசோபசாரம் ஆரம்பிக்கிறது. சித்தி விநாயக சுவாமினே நமஹ ஆச்சனம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஓம் சித்தி விநாயக சுவாமினே நமஹ பாத்யம் சமர்ப்பயாமி. ஓம் சித்தி விநாயக சுவாமினே நமஹ அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் சித்தி விநாயக சுவாமினே நமஹ ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஓம் சித்தி விநாயக சுவாமினே நமஹ மதுபர்க்கம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஓம் சித்தி விநாயக சுவாமினே நமஹ பஞ்சாமிர்த ஸ்நானம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. இப்போ ஒரு உத்தரணியில தீர்த்தம் எடுத்துக்கோங்க. தத் புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற விக்கிரகத்துக்கு மேல விடுங்கோ. இப்போ சித்தி விநாயக சுவாமினே நமஹ வஸ்திரயுக்மம் சமர்ப்பயாமி. வஸ்திரம் வாங்கி வச்சிருந்தேன்னா அதை சாத்தி விடுங்கோ. சித்தி விநாயக சுவாமினே நமஹ உபவீதம் சமர்ப்பயாமி. பூனல் போட்டு விடுங்கோ. சித்தி விநாயக சுவாமினே நமஹ கந்தாந்தாரயாமி. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. புஷ்பைஹி பூஜயாமி அப்படின்னு ஒரு புஷ்ப மாலையை சமர்ப்பணம் பண்ணுங்கோ. சித்தி விநாயக சுவாமினே நமஹ அக்ஷதான் சமர்ப்பயாமி.
இன்னைக்கு இருபத்தி ஓரு விதமான இலைகளாலையும் பலவிதமான பூக்களாலையும் ஆராதிப்பா. இன்னைக்கு மட்டும்தான் துளசி பத்திரம் பிள்ளையாருக்கு சாத்தலாம், மற்ற நாள்ல சாத்தப்படாது. இப்ப புஷ்பங்களையும் இலைகளையும் எடுத்துக்கோங்க கையில. ஓம் பார்வதி நந்தனாய நமஹ பாதௌ பூஜயாமி. ஓம் கணேசாய நமஹ குல்பௌ பூஜயாமி. ஓம் ஜகத்தாத்ரே நமஹ ஜங்கே பூஜயாமி. ஓம் ஜகத் வல்லபாய நமஹ ஜானுனி பூஜயாமி. ஓம் உமாபுத்ராய நமஹ ஊரு பூஜயாமி. ஓம் விகட்டாய நமஹ கட்டிம் பூஜயாமி. ஓம் குஹாக்ரஜாய நமஹ குஹ்யம் பூஜயாமி. ஓம் மகத்தமாய நமஹ மேற்றம் பூஜயாமி. ஓம் நாதாய நமஹ நாபிம் பூஜயாமி. ஓம் உத்தமாய நமஹ உதரம் பூஜயாமி. ஓம் விநாயகாய நமஹ வக்ஷஸ்தலம் பூஜயாமி. ஓம் பாஷச்சிதே நமஹ பார்ஷ்வே பூஜயாமி. ஓம் ஹேரம்பாய நமஹ ஹிருதயம் பூஜயாமி. ஓம் கபிலாய நமஹ கண்டம் பூஜயாமி. ஓம் ஸ்கந்தாக்ரஜாய நமஹ ஸ்கந்தௌ பூஜயாமி. ஓம் ஹரசுதாய நமஹ ஹஸ்தான் பூஜயாமி. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ பாஹூன் பூஜயாமி. ஓம் சுமுகாய நமஹ முகம் பூஜயாமி. ஓம் ஏகதந்தாய நமஹ தந்தௌ பூஜயாமி. ஓம் விக்னஹந்திரே நமஹ நேத்ரே பூஜயாமி. ஓம் சூர்பகர்ணாய நமஹ கர்ணௌ பூஜயாமி. ஓம் பாலச்சந்திராய நமஹ பாலம் பூஜயாமி. ஓம் நாகாபரணாய நமஹ நாசிகாம் பூஜயாமி. ஓம் சிரந்தனயாய நமஹ சுபகம் பூஜயாமி. ஓம் பார்வதீ நந்தனாய நமஹ பாதௌ பூஜயாமி. ஓம் ஸ்துலோஷ்டாய நமஹ ஓஷ்டௌ பூஜயாமி. ஓம் கலன்மதாய நமஹ கண்டௌ பூஜயாமி. ஓம் கபிலாய நமஹ கஷான் பூஜயாமி. ஓம் சிவப்பிரியாய நமஹ சிரஹ பூஜயாமி. ஓம் சர்வமங்களசுதாய நமஹ சர்வாண்யங்காணி பூஜயாமி. பிள்ளையாருக்கு பிடிச்ச அருகம்புல்ல ரெண்டு ரெண்டா எடுத்துக்கோங்க. சான்ஸ்கிரிட்ல இதுக்கு தூர்வான்னு பேரு. யுக்மம்னா இரட்டைன்னு அர்த்தம். ரெண்டு ரெண்டா எடுத்து சமர்ப்பிக்கணும். ஓம் கணாதிபாய நமஹ தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் பாஷாங்குஷதராய நமஹ தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் ஆகுவாகனாய நமஹ தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் விநாயகாய நமஹ தூர்வாயுக்மம் சமர்ப்பயாமி. ஓம் ஈஷபுத்ராய நமஹ दूर्वायुग्मं समर्पयामि। ॐ सर्वसिद्धिप्रदाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ एकदन्ताय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ इबवक्त्राय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ मूषिकवाहनाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ कुमारगुरवे नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ कपिलवर्णाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ ब्रह्मचारिणे नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ मोदकहस्ताय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ सुरश्रेष्ठाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ गजनासिकाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ कपित्थबलप्रियाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ गजमुखाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ सुप्रसन्नाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ सुराग्रजाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ उमापुत्राय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। ॐ स्कन्दप्रियाय नमः। दूर्वायुग्मं समर्पयामि। श्री विनायकर अष्टोत्रम्। ॐ विनायकाय नमः। ॐ विघ्नराजाय नमः। ॐ गौरीपुत्राय नमः। ॐ गणेश्वराय नमः। ॐ स्कन्दाग्रजाय नमः। ॐ अव्ययाय नमः। ॐ भूताय नमः। ॐ दक्षाय नमः। ॐ अध्यक्षाय नमः। ॐ द्विजप्रियाय नमः। ॐ अग्निगर्भच्छिते नमः। ॐ इन्द्रश्रीप्रदाय नमः। ॐ वाणीप्रदाय नमः। ॐ अव्ययाय नमः। ॐ सर्वसिद्धिप्रदाय नमः। ॐ सर्वतनयाय नमः। ॐ सर्वरीप्रियाय नमः। ॐ सर्वात्मकाय नमः। ॐ सृष्टिकर्त्रे नमः। ॐ देवाय नमः। ॐ अनेकार्चिताय नमः। ॐ शिवाय नमः।
ஓம் சுத்தாய நமஹ. ஓம் புத்திப்ரியாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் துவைமாத்ரேயாய நமஹ. ஓம் முனிஸ்துத்யாய நமஹ. ஓம் பக்தவிக்னவிநாசனாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் சதுர்பாஹவே நமஹ. ஓம் சதுராய நமஹ. ஓம் சக்திசம்யுதாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் பிரம்மவிதுத்தமாய நமஹ. ஓம் காலாய நமஹ. ஓம் கிரகபதயே நமஹ. ஓம் காமினே நமஹ. ஓம் சோமசூர்யாக்னிலோச்சனாய நமஹ. ஓம் பாசாங்குஷதராய நமஹ. ஓம் சண்டாய நமஹ. ஓம் குணாதீதாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஓம் அகல்மஷாய நமஹ. ஓம் ஸ்வயம் சித்தாய நமஹ. ஓம் சித்தார்ச்சித பதாம்புஜாய நமஹ. ஓம் பீஜபூரபலாசக்தாய நமஹ. ஓம் வரதாய நமஹ. ஓம் சாஸ்வதாய நமஹ. ஓம் கிருதினே நமஹ. ஓம் த்விஜப்ரியாய நமஹ. ஓம் வீதபயாய நமஹ. ஓம் கதினே நமஹ. ஓம் சக்ரிணே நமஹ. ஓம் இக்ஷூஷாபத்ருதே நமஹ. ஓம் ஸ்ரீதாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் உத்பலகராய நமஹ. ஓம் ஸ்ரீபதயே நமஹ. ஓம் ஸ்துதிஹர்ஷிதாய நமஹ. ஓம் குலாத்ரிபேத்ரே நமஹ. ஓம் ஜட்டிலாய நமஹ. ஓம் கலிகல்மஷநாசனாய நமஹ. ஓம் சந்திரசூடாமணயே நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் பாபஹாரிணே நமஹ. ஓம் சமாஹிதாய நமஹ. ஓம் ஆஸ்ரிதாய நமஹ. ஓம் ஸ்ரீகராய நமஹ. ஓம் சௌம்யாய நமஹ. ஓம் பக்தவாஞ்சிததாயகாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் கைவல்யசுகதாய நமஹ. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ. ஓம் ஞானினே நமஹ. ஓம் தயாயுதாய நமஹ. ஓம் தாந்தாய நமஹ. ஓம் பிரம்மத்வேஷவிவர்ஜிதாய நமஹ. ஓம் பிரம்மத்ததைத்யபயதாய நமஹ. ஓம் ஸ்ரீகண்டாய நமஹ. ஓம் விபுதேஸ்வராய நமஹ. ஓம் ரமார்ச்சிதாய நமஹ.
ஓம் விதயே நமஹ. ஓம் நாகராஜயஜ்ஞோபவீதவதே நமஹ. ஓம் ஸ்தூலகண்டாய நமஹ. ஓம் ஸ்வயம் கர்த்ரே நமஹ. ஓம் சாமகோஷப்ரியாய நமஹ. ஓம் பரஸ்மை நமஹ. ஓம் ஸ்தூலதுண்டாய நமஹ. ஓம் அக்ரண்யே நமஹ. ஓம் தீராய நமஹ. ஓம் வாகீஷாய நமஹ. ஓம் சித்திதாயகாய நமஹ. ஓம் தூர்வா பில்வப்ரியாய நமஹ. ஓம் அவ்யக்தமூர்த்தயே நமஹ. ஓம் அத்புதமூர்த்திமதே நமஹ. ஓம் சைலேந்திர தனுஜோத்சங்க கேளனோத்சுகமானசாய நமஹ. ஓம் ஸ்வலாவண்ய சுதாசாரஜித மன்மத விக்கிரகாய நமஹ. ஓம் சமஸ்த ஜகதாதாராய நமஹ. ஓம் மாயினே நமஹ. ஓம் மூஷிகவாகனாய நமஹ. ஓம் ஹிருஷ்டாய நமஹ. ஓம் துஷ்டாய நமஹ. ஓம் பிரசன்னாத்மனே நமஹ. ஓம் சர்வசித்தி பிரதாயகாய நமஹ. ஓம் சித்தி விநாயகாய நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போ மணி அடிச்சுண்டே தூபம் காட்டுங்கோ. சித்தி விநாயக சுவாமினே நமஹ. தூபமாக்ராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ நெய் தீபத்தை எடுத்துக்கோங்கோ. சித்தி விநாயக சுவாமினே நமஹ. தீபம் தர்ஷயாமி. தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ தரையில தீர்த்தம் தெளிச்சு சுத்தம் பண்ணிட்டு பண்ணி வச்சிருக்கிற நைவேத்தியத்தெல்லாம் எடுத்து வைங்கோ. ஒரு பக்கம் வாங்கி வச்சிருக்கிற பழங்களெல்லாம் எடுத்து வைங்கோ. கையில புஷ்பத்தையும் தீர்த்தத்தையும் எடுத்துண்டு மணி அடிச்சுண்டு அது எல்லாத்தையும் சுத்துங்கோ. ஓம் போர் போ ஸ்வஹா அமிர்தோபஸ்தரணமசி. ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் வியானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. ஸ்ரீ சித்தி விநாயக சுவாமினே நமஹ. நைவேத்யம் சமர்ப்பயாமி. ஏதத் சர்வம் அமிர்தம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. மத்தியே மத்தியே பானீயம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிண்டு ரெண்டு தீர்த்தத்தால ரெண்டு உதடு ஜலம் விடுங்கோ. நைவேத்யானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி.
இப்போ ப தாம்பூலம் நாரிகேல கண்டம்னா தேங்காயை உடைச்சு நைவேத்தியம் பண்ணணும். பூகிபல சமாயுக்தம் நாகவள்ளிதளைர்யுதம் கற்பூர சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். சித்தி விநாயக சுவாமினே நமஹ. தாம்பூலம் சமர்ப்பயாமி. நாரிகேல கண்டம் சமர்ப்பயாமி. நைவேத்யானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ கற்பூர ஹாரதி காட்டணும். நீராஜனம் நிரஜஸ்கம் கற்பூரேண கிருதம் மயா கிருஹாண கருணாராசே கணேஸ்வர நமோஸ்துதே. சித்தி விநாயக சுவாமினே நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தர்ஷயாமி. ராஜாதிராஜாய பிரசஜ்ஞ சாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சமே காமாங்கா மகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது. குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தர்ஷயாமி. கற்பூர நீராஞ்சனம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. கையில புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. கற்பூர ஹாரத்தையை சுத்துங்கோ. திவ்ய ரக்ஷாந்தாரயாமி அப்படின்னு சேர்த்துருங்கோ. இப்ப கையில புஷ்பத்தை எடுத்துக்கோங்கோ. ஜாதி சம்பக புன்னாக மல்லிகா வகுலாதிபிஹி புஷ்பாஞ்சலிம் பிரதாஸ்யாமி கிருஹாண த்விரதானன. சித்தி விநாயக சுவாமினே நமஹ. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவ அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சித்தி விநாயக சுவாமினே நமஹ. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி அப்படின்னு சேர்த்துருங்கோ. இப்ப இதை சொல்லிண்டே பிரதட்சணம் பண்ணுங்கோ. யானி காணிச்ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதக்ஷண பதே பதே. நமோ நமோ கணேசாய நமஸ்தே விஸ்வரூபிணே நிர்விக்னம் குரு மே காரியம் நமாமி துவாம் கஜானன. அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்கோ. விநாயக வரம் தேஹி மகாத்மன் மோதக பிரிய அவிக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. இத சொல்லி உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்கோ. இப்போ கொடை வாங்கி வச்சிருந்தேன்னா சுவாமிக்கு அளிக்கலாம், சாமரத்தால வீசலாம், விசிறியால விசிறி விடலாம், பாட தெரிஞ்சா பிள்ளையாருக்கு நேரக்க பாடலாம், நடனம் தெரிஞ்சாலும் நடனம் பண்ணலாம், ஏதாவது வாத்தியம் வாசிக்க தெரிஞ்சாலும் வாசிக்கலாம், ஊஞ்சல் வச்சிருந்தேன்னா அதுல பிள்ளையார உட்காத்தி வச்சு ஆட்டி விடலாம். கையில புஷ்பம் அக்ஷதை எடுத்துக்கோங்கோ. சமஸ்த ராஜோபச்சாரான் தேவோபச்சாரான் சமர்ப்பயாமி அப்படின்னு பிள்ளையாருக்கு சேர்த்துருங்கோ.
இப்போ ஒரு பாத்திரத்துல பாலும் தண்ணியுமா கலந்து வச்சுக்கோங்க. அதை இடது கையில வச்சுக்கோங்க. வலது கையில புஷ்பம் அக்ஷதையை வச்சுண்டு ஒரு பாத்திரத்துல அர்க்கியம் இதம் அர்க்கியம் இதம் அர்க்கியம் இதம் அர்க்கியம்னு சொல்லும்போது மூணு தடவை அதை விடணும். கௌரியமங்கள சம்பூத ஜேஷ்ட சுவாமின் கணேஸ்வர கிருஹானர்க்கியம் மயா தத்தம் கஜவக்திர நமோஸ்துதே சித்தி விநாயக சுவாமினே நமஹ. இதமர்க்கியம் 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 அர்க்கியம் கிருஹான ஹேரம்ப சர்வ சித்தி பிரதாயக விநாயக மயா தத்தாம் புஷ்பாக்ஷத சமன்விதம் சித்தி விநாயக சுவாமினே நமஹ. இதமர்க்கியம் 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 விநாயக நமஸ்தேஸ்து கந்த புஷ்பாக்ஷதைர்யுதம் கிருஹானர்க்கியம் மயா தத்தம் சர்வாபீஷ்டப்ரதோ பவ சித்தி விநாயக சுவாமினே நமஹ. இதமர்க்கியம் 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 அப்படின்ட்டு அத்தனை பாலையும் அதுல விட்டுடுங்கோ. அனேன அர்க்கிய பிரதானேன பகவான் சர்வாத்மகः தத் சர்வம் சித்தி விநாயக பிரியதாம் ந மம தத் சத் பிரம்மார்ப்பணமஸ்து.